ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் கையில் இருக்கிறது தாளிப்பு வடகம். இதில் தான் துவையல் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, டேஸ்ட்டான ரெசிபி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அரை மூடி அதுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதோட தாளிப்பு வடகம், அப்புறம் மிளகாய், புளி, வெல்லம், உப்பு இவ்வளோ தான் எடுத்திருக்கோம். இந்த தாளிப்பு வடகத்தை நிறையா போடக்கூடாது, நான் ஒரு பாதி மட்டும் எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் எடுத்து வச்சுருக்க தாளிப்பு வடகத்தை அதில் போடணும். ஒரு அரை உருண்டை நான் போட்டிருக்கேன். அது நல்லா வந்து பொரிஞ்சு வர்றப்ப நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து புளி சேர்த்துக்கணும். புளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு 5 காஞ்ச மிளகா அதில் சேர்த்துருக்கோம். அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருந்த ஒரு மூடி தேங்காயை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுட்டு ஒரு துண்டு வெல்லத்தை அதில் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துட்டு மிக்சியில் அரைக்க வேண்டியதுதான். இப்போ டேஸ்ட்டான தாளிப்பு வடக துவையல் வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து கட்டு சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம், தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.